பல கோடி ரூபா மதிப்புள்ளது தான் இந்த தம்மா துண்டு மரகதம். இந்த மரகதத்தை வச்சு ஏழு லிங்கங்கள் செஞ்சிருக்காங்க. அந்த ஏழு லிங்கங்களும் ஏழு கோவில்ல வச்சு இப்போ வரைக்கும் பூஜை பண்ணிட்டு வராங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சின்ன வரலாறு தான் இருக்கு. இது ஒரு உண்மையான வரலாறும் இருக்கலாம், இல்ல கட்டுக்கதையும் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச தகவல் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த ஏழு லிங்கமும் இப்ப thanjavur பக்கத்துல தான் ஒவ்வொரு கோயில்ல இருக்கு. அந்த ஏழு லிங்கம் செய்யறதுக்கு பின்னாடியும் ஒரு செமையான வரலாறு ஒண்ணு இருக்கு. அந்த ஏழு லிங்கமும் இப்ப ஏழு கோயில் இருக்கு. அதுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு என்னன்னா, அந்த காலத்துல இந்திரனுக்கு முசுகுந்தன் அப்படின்னு ஒரு மன்னன் உதவி செஞ்சிருக்காரு. சோ அந்த உதவிக்கு பலனா இந்திரன் உனக்கு என்ன வேணாலும் கேளு, நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொல்லி அந்த அரசர்கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு அந்த அரசன் என்ன பண்ணியிருக்கானா, நீங்க வணங்கிக்கிட்டு வர அந்த மரகத லிங்கம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அரசன் உண்மையாலுமே பக்தியில தான் அந்த சிவலிங்கத்தை கேட்கறானா, அது மரகத லிங்கம் அப்படிங்கிற ஒரு ஆசையினால கேட்கறானா அப்படின்னு குழம்பி அந்த அரசருக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறார். ஏழு லிங்கத்தை வச்சு நான் வணங்குற லிங்கம் எதுன்னு நீயே சொல்லு, அதை கண்டிப்பா நீ எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்றாரு. கரெக்டா அந்த இந்திரன் வழங்குற லிங்கத்தை இந்த அரசர் கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்ச உடனே இந்திரன் சாக்காயி ஏழு லிங்கத்தையுமே நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த அரசர்கிட்டயே கொடுத்து அமுச்சு விட்டாரு. அந்த அரசன் தன்னோட ஊருக்கு போய் இருக்கிற ஏழு கோயில் அந்த ஏழு லிங்கத்தை வச்சாரு. அந்த ஏழு கோயில் என்னென்ன கோயில்னா, thanjavur பக்கத்துல இருக்கிற வேதாரண்யம் கோவில், திருக்குவளை கோவில், திருக்கரவாசல் கோவில், திருவாரூர் கோவில், திருநள்ளாறு கோவில், நாகப்பட்டினம், திருவாயூர் கோவில், இப்படின்னு ஏழு இடத்துல ஏழு மரகத லிங்கத்தையும் போய் வைக்கிறாங்க.